காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, திருமண பொருத்தத்தில் பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அது வந்து மாங்கல்ய தோஷம், அதாவது கணவனுடைய ஆயுளுக்கு பங்கம் அப்படின்னு கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு வதந்தியை பரப்பி விடுறாங்க. திருமண தோஷத்தில் இதைத்தான் இப்போ மெயினாக பேசுகிறாங்க. ட்ரெண்டாக இருக்கிறதும் இப்போ அதுதான். அதனால தான் அந்த பதிவை வந்து இன்றைக்கி நான் போடுறேன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைவது தோஷமா? பன்னெண்டு கட்டத்தில் சூரியன் செவ்வாய் எந்த லக்கணத்துக்கு பன்னெண்டு லக்கணத்தில் இருந்துச்சுன்னா என்ன பலன்கிறத தொடர்ச்சியாக போடுவோம். இன்றைக்கி வந்து மேச லக்கணத்தை பார்ப்போம். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருப்பது திருமண தோஷமா? இதுதாங்க இந்த கேள்வி. இது இன்னும் நேற்றே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாதகத்துக்கு திருமண பொருத்தம் பார்த்தேன். அதுலேருந்து மற்ற இடத்துல பார்க்கும்போது இதை தோஷம்னு சொல்கிறாங்க. அந்த சூரியன் செவ்வாய் இந்த லக்கணத்துக்கு யார், எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த கிரகத்தோட பார்வையை வாங்குது, அதெல்லாம் பார்க்கணும்ல. பார்க்காம அந்த திசை வருதா, அது முக்கியம். அதெல்லாம் பார்க்காம இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்காகத்தான் ரெண்டு மூணு பேர் இதை கேட்டாங்க. அந்த தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி போடுறேன். ஜோதிடத்தில் எந்த ஒரு பதிலும் இல்லை. எடுத்த உடனே முதல்ல என்ன சொல்ல, லக்கண வலு. நம்மளுக்கு தோஷமோ யோகமோ, தோஷமாக இருந்தாலும் யோகமாக இருந்தாலும் நம்ம அதை வந்து தோ யோகமாக இருந்தால் அதை வந்து செயல்படுத்துறதுக்கு லக்கணம் நல்லா இருக்கணும். தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷத்தோட அளவுகளை பார்த்து தாங்கிறதுக்கு சக்தியை நம்ம பார்க்கணும். இடையில் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புகள் வரும் பொழுதும் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஏராளமான ஈக்குவேஷன் உள்ள ஜோதிடத்தில் எடுத்த உடனே ஒரே வார்த்தையில் பார்த்த உடனே சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு, இது சரியில்லாத அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வாக இந்த வீடியோவை போடுறேன். அன்பர்கள் பாருங்கள். பார்க்குறவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. லக்க இது யூடியூப், இது Astro sai selvam யூடியூப்பு, புதிய வரலாறு டிவி, அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த வீடியோக்கள் வரும். உங்களுக்கே அது நல்லது தான். ஏன்னா நீங்களே ஜாதகம் பார்க்க போகும்போது இந்த மாதிரி ஏடாகூடமான வார்த்தைகள் சொல்லும்போது இது த என்னுடைய வீடியோவில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நல்ல விடை கிடைக்கும் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்வது திருமண தோஷமா? பன்னெண்டு லக்கணம் இருக்குது. ராசியை விடுங்க, லக்கணம் லக்கணம் தான் முக்கியம். அப்போ லக்கணத்துக்கு ஒவ்வொரு லக்கணமாக பார்ப்போம். இன்றைக்கி மேச லக்கணம். மேச லக்கணம் அங்கே சூரியன் செவ்வாய் இருந்திருக்கு இணையுது. சூரியன் லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய அதிபதி, குழந்தைகள். அப்போ செவ்வாய் இங்கே இருக்குது, லக்னாதிபதி. அப்போ குழந்தைகளை ஐந்தாம் அதிபதி, குழந்தைகளை ஜாதகருக்கு பிடிக்கும். பூர்வ புண்ணிய வசத்தால் இவர் வாழ பிறந்தவர். ஒரே வார்த்தை, நன்மை. குரு பார்த்தால் கூடுதல் சிறப்பு. குரு பார்க்கணும். சனி பார்த்தா போச்சு அந்த பலன். அப்படி பார்த்து அடுத்து இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்துல வந்து ஜாதகர் பூர்வ புண்ணியவசத்தால் தொழில் பண்ணுவார். இரண்டாம் இடம் வருமானம் இப்படி வரும், மனசில் நினைக்கிறத செய்வார். ஐந்தாம் இடம் இந்த பாவங்களும் தொடர்பு, அப்போ வருமான அமைப்பு. அது குரு பார்த்தா சிறப்பு, சனி பார்த்தா கொடுமை. மூன்றாம் இடம் சூரியன் செவ்வாய், சகோதரர். மூன்றாம் இடம் சகோதரர் வந்து ஒரு அதிகாரம் உள்ள அமைப்பாக இருப்பார் அப்படின்னு அர்த்தம். சனி பார்த்தால் போச்சு, குரு பார்த்தால் நன்மை, அவ்வளோதான். அதே மாதிரி சுக்கிரன், இந்த மாதிரி சுபக்கிரகங்கள் பார்த்தால் நன்மைங்க. பௌர்ணமி யோகம் இருந்தால் சந்திரனுடைய பார்வை இருக்கும், சிறப்பாக இருக்கும். செவ்வாயின் துறையில் இருப்பாங்க. நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய், தாய் அதிகாரமானவர் அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் அதிபதி நாலில் இருக்குது. அப்போ கல்வி நல்ல அமைப்பாக இருக்கும். செவ்வாய் இது பௌர்ணமி யோகங்கள் இருந்துச்சுன்னா மருத்துவத்துறைக்கு போவார். சூரியன் செவ்வாய் தான், ஒவ்வொன்றையும் நல்லா கவனமாக பாருங்கள். சனி பார்த்தால் போச்சு. ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய், அப்பாவே அதிகாரம் மிக்கவர். சனி பார்த்தால் போச்சு. பௌர்ணமி யோகம் இருந்தால் சிறப்பு, சுக்கிரன் பார்த்தால் நல்ல சிறப்பு, குரு பார்த்தால் சிறப்பு. அப்போ அப்பா அதே மாதிரி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் வந்து மனசில் நினைக்கிறத ஜாதகம் செய்து செயல்படுவார் அப்படின்னு அர்த்தம். சகோதர வகைகளுக்கு நன்மை. ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய், ஆறாம் இடத்தில் மேச லக்னத்துக்கு புதன் வீடு ஆகாது தான். ஆனால் அந்த இடத்த வெளிச்சமாக பார்த்துட்டா நல்லது. புதனுடைய நிலைமையும் வச்சு பார்க்கணும். ஏன்னா ஆறாம் இடம் நோய், கடன், வம்பு வழக்கு கொடுக்கும். அந்த இடத்த குரு பார்த்துட்டா அந்த நல்ல வேலையை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ தான் முக்கியமானதுங்க ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கார், லக்னாதிபதி கூட இருக்கார். இந்த காதல் அமைப்பு இதை தான் வருமுங்க. மனசு கணவனை போய் சேர்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுக்கும் சனி பார்த்தால் போச்சு, குரு பார்த்தால் நன்மை. அப்போ நண்பர்கள் எல்லாருமே அதிகாரம் மிக்கவராக இருப்பாங்க. மனைவியுமே சற்று அதிகாரம் மிக்கவர், தோஷம்லாம் செய்யாது. மனவாழ்வு மனவாழ்வுனா ஏழாம் இடம் பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும், இரண்டாம் இடம் பார்க்கணும், குடும்பஸ்தானம், லக்கணத்தை பார்க்கணும், இவ்வளோ விஷயம் இருக்குங்க. அதனால இது எட்டாம் வீடு சூரியன் செவ்வாய். எட்டில் செவ்வாய் வந்து ஆட்சி தான், ஆனால் எட்டாம் இடத்துக்கு போகக்கூடாது. ஆரோக்கியங்கள், அதாவது எட்டாம் இடத்தை லக்னாதிபதி தொடர்பு கொள்ளும்பொழுது சூரியனும் அங்கே இருந்தார்னா குழந்தைகள் ஐந்தாம் இடம் குழந்தைகளுக்குமே ஒரு பின்னடைவான அமைப்பு இருக்கும். சனி பார்த்தால் போச்சு. எட்டாம் இடம், எட்டாம் இடத்து செவ்வாய் தான். குரு பார்த்தால் ஒன்றுமே கிடையாது, வெளியில் போய் பிழைக்கிற அமைப்பு வரும். ஒன்பதாம் இடம் தந்தையார் ஸ்தானம், பாக்கியஸ்தானம். அங்கே வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார், அப்பாவுக்கு சிறப்பான அமைப்புங்க. அப்போ லக்னாதிபதி அங்கே இருக்கார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். குரு பார்த்தால் நன்மை, மற்ற கிரகங்கள் பார்த்தால் நன்மை. சனி பார்த்தால் போச்சு. சனி எங்கேயுமே பார்த்துச்சுன்னா போச்சு. ஆனால் அதுலேயுமே அந்த சனி நல்ல வெளிச்சமாக இருந்து பார்த்தா கெடுதல் பண்ணாமையும் முன்னேற விடாமையும் இருப்பார். கெடுதல் பண்ண மாட்டார், அவ்வளோதான், யோகா தான் செய்ய மாட்டார். பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய். பத்தில் சூரியன் இருக்கிறது திக்பலம், ஆனால் செவ்வாய் இருக்கிறது அதுவும் திக்பலம். இது ஆகாத அமைப்புங்க. ஓவரான கிரகம் வந்து அதிக வலுப்பெற்றாலும் கெடுதல். கண்டிப்பாக நம்ம அதை நல்லா கவனமாக பாருங்கள். பத்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் பேச்சு தான் பெருசாக இருக்கும், செயல் இருக்காது. இது எத்தனையோ அனுபவங்கள். குரு நல்லபடியாக பார்த்துட்டால் பார்த்துட்டால் ஒரு விமோசனம் உண்டு. சனி பார்த்தால் போச்சு. பதினோராம் இடம் மூத்த சகோதரர் அதிகாரமாக இருப்பார். அப்போ பதினோராம் ஐந்தாம் என் மனசில் நினைக்கிறத இந்த ஜாதகர் லாபத்தை பார்ப்பார்னு அர்த்தம். சனியோட நிலைமையை வச்சு பார்க்கணும். சனி வீடாக இருந்தாலும் சனி பார்த்தால் போச்சு. குரு பார்த்த சனி நன்மை செய்யும். குரு பார்த்தால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். பன்னெண்டு சூரியன் செவ்வாய், இது வெளிநாட்டுக்கு போகிற அமைப்புகள் விரைவாக. இது நல்ல வெளிச்சம் பட்டுட்டா சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல வெளிச்சம் பட்டுட்டு இந்த குருவோட நிலைமையை வச்சு குரு வீடுலே அந்த நிலைமையை வச்சு நம்ம வெளிநாட்டு அமைப்பை சொல்லணும். வே இது விரைய சுப விரயமா சுப விரயமாங்கிறத சொல்லணும். பன்னெண்டு மறைவு ஸ்தானம் எடுத்துக்கிட்டாலும் நல்ல வெளிச்சம் இருந்தால் வெளிநாட்டுக்கு போய் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது வெளிநாட்டுக்கு அனுப்பி நெடு நாட்கள் அங்கே இல்லாமல் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜாதகருக்கே தூக்க பெரிய இருப்பார், செலவு பண்ணுறதுக்கு பிரியமாக இருப்பார். இப்படி அபாரமான இந்த கலையை எடுத்தவங்க தான் சொல்கிறது வேதனைக்குரியது. அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். பெண் ஜாதகத்தை இறுதியாக சொல்கிறேன். சூரியன் செவ்வாய் சேர்ந்து விட்டாலே இப்படி எடுத்துக்கூடாது. அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறணுங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. சூரியன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நிறையா பாருங்கள். கட்டண முறையில் ஜாதகம் பார்க்கணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. குறைந்த கட்டணம், தெளிவாக கேட்டு பயன்பெறலாம். நாளை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா சாய் செல்வம், மதுரை. நன்றி, வணக்கம்.